गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरु देवो महेश्वरः गुरु साक्षात् परब्रह्म दशमी गुरुवे नमः ॐ दत्तात्रेय विद्महे अत्रिपुत्राय धीमहि तन्नो तत प्रशोदयात् श्री गुरुचरितरम अध्यायम् 12 பிக்ஷை எடுத்து பிரம்மச்சாரியாகி வாழ்வேன் என்று சொன்ன அந்த மகனிடம் தாய் மகனே பன்னிரண்டு வருடங்கள் பிரம்மச்சாரியாக வாழ்ந்து பிறகு கல்யாணம் செய்து கொண்டு பிள்ளைகளை பெற்று இல்லற வாழ்வை அனுபவித்து யக்ஞயாகங்களை செய்து புண்ணியத்தை பெற்ற பிறகு இறுதியில் சந்நியாசியாக வேண்டுமே தவிர நீ இப்படி ஏதோ வைராக்கியத்துடன் சந்நியாசியாவது தவறல்லவா என்று வேண்டினாள் அதை கேட்ட நரஹரி அம்மா இந்த உடல் நிரந்தரமானதல்ல நீர்க்குமளி போல் சீக்கிரமாக அழியக்கூடியது மரணம் இல்லை என்பவன் எவனும் கிடையாது மரண தேவதையான யமன் ஜீவிகளை தொடர்ந்து கொண்டே இருப்பான் மனிதனுக்கு தன் வாழ்க்கை எப்பொழுது முடியும் என்று தெரியாது கடன் கொடுத்தவன் தன் கடனை திரும்ப பெறும் நேரத்திற்காக நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதை போல் மரண தேவதை கூட மனிதர்களின் வாழ்நாளை எண்ணிக்கொண்டிருப்பான் இரவு பகல் நம் வாழ்நாளை குறைத்து கொண்டே வரும் இந்த உடல் மனைவி மக்கள் மனை செல்வம் வாழ்க்கை நிரந்தரம் என்று நினைத்துக் கொண்டு வாழ்பவன் அறிவில்லாதவன் கடந்த காலம் விரும்பி வராது நிகழ்காலத்தை நினைக்க முடியாது ஆகையால் உடல் திடமாக உள்ள பொழுதே தர்மங்களை செய்ய வேண்டும் எந்த நாள் புண்ணியம் செய்யாமல் கழிக்கின்றோமோ அந்த நாள் நம் வாழ்க்கையில் வீணாக கழிந்த நாள் என்று நினைக்க வேண்டும் எந்த ஒரு பொருள் மமதையை வைப்பது துயரத்தை ஆசை என்ற மாயையில் சிக்கி பிறந்தவர்களுக்கு நீ சொல்லும் சம்சார வாழ்க்கைக்கு பிறகு சன்னியாசியாவது நான் சகலமும் துறந்து சில காரணங்களுக்காக பிறந்தவன் ஆகையால் நான் சன்னியாசியாக செல்வதை தடுக்காதீர்கள் என்று ஞானோபதேசத்தை செய்தான் இதை கேட்ட அந்த தாய் வியப்புடன் பார்த்தாள் அவனை வணங்கி மகனே என் அறியாமையினால் உன்னை என் மகன் என்று நினைத்து அப்படி கூறிவிட்டேன் நீ எங்களை ஆட்கொள்ள பிறந்த தெய்வம் உலகத்தில் தர்மத்தை நிலைக்க அதர்மத்தை அழிக்க பிறந்தவன் ஆகையால் உன் செயலை தடுக்க மாட்டேன் ஆனால் உன் இந்த திவ்ய ரூபத்தை என் மனதில் நிலைக்கும்படி செய் நீ சென்று விட்டால் நான் யாரை பார்த்து என் மகன் என்று சந்தோஷப்படுவேன் எனக்கு இன்னமும் குழந்தை பிறப்பார்கள் என்று கூறினாய் எனக்கு ஒரு மகன் பிறக்கிற வரையிலாவது நீ எங்களுடன் இருக்க வேண்டும் அதுவரையிலும் சந்நியாசியாக அனுமதி கொடுக்க மாட்டோம் என் கேட்காமல் நீ சென்று விட்டால் மரணமடைவேன் என்று வேண்டினாள் அப்பொழுது அம்மா உங்களுக்கு ஒரு வருட காலத்திற்குள் பிறகு நான் சன்னியாசியாக செல்ல அனுமதி அளிக்க வேண்டும் என்று வாக்குறுதியை பெற்றான் அவனை மகேசனை போல் பாவித்து பெற்றோர்கள் தினமும் அர்ச்சனை செய்து வந்தார்கள் வேதங்களை படித்தவர்களும் இவரிடம் வந்து சகல சாஸ்திரங்களை கற்றுக்கொண்டு சென்றார்கள் பாமர மக்களுக்கு தர்ம சாஸ்திரங்களை கூறிக்கொண்டிருந்தார் இதனிடையில் தாய் கற்பம் தரித்தாள் ஒரு வருடம் சென்றுவிட்டது அவள் இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள் பெற்றோர்கள் மிக சந்தோஷம் அடைந்தார்கள் அக்குழந்தைகளுக்கு மூன்று வயது ஆன நேரத்தில் ஸ்ரீ நரஹரி தாயிடம் சென்று அம்மா உங்கள் ஆசை நிறைவேறியது இந்த இருவரும் பூர்ண ஆயுளுடன் வாழ்வார்கள் இன்னமும் இரு ஆண் பிள்ளைகள் ஒரு பெண் பிள்ளையும் பிறப்பார்கள் நீங்கள் சுகத்துடன் வாழ்வீர்கள் ஆகையால் நான் செல்வதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டார் பெற்றோர்கள் அவரை வணங்கி மகனே நாங்கள் எங்கள் அறியாமையினால் உன்னை எங்கள் மகனென்று நினைத்தோம் நீ எங்கள் குலதெய்வம் உலகத்தை ஆட்கொள்ள பிறந்தவர் எங்கள் மகனென்று நினைத்து உன்னை திட்டி இருந்தால் எங்களை மன்னித்துவிடு எங்கள் பிரதோஷ பூஜையின் காரணமாக நீ எங்களுக்கு பிறந்தாய் இனி எங்களுக்கு துன்பங்கள் நேராமல் ஆசீர்வதியுங்கள் நீங்கள் எங்களை விட்டு செல்கிறீர்கள் உங்களை பார்க்காமல் நாங்கள் எப்படி வாழ முடியும் என்று கதறினார்கள் இதைக் கேட்ட ஸ்ரீ நரஹரி நீங்கள் என்னைப் பார்க்க வேண்டும் என்று நினைத்த உடனே உங்களுக்கு என் தரிசனம் கிடைக்கும் இனிமேல் உங்கள் வீட்டில் இல்லை என்பதிருக்காது லட்சுமி தேவி இங்கு குடிக்கொண்டிருப்பால் மரணமடைந்த பின் நீங்கள் கைலாசம் செல்வீர்கள் இனி உங்களுக்கு மறுபிறவி கிடையாது நான் தீர்த்த யாத்திரைகள் செய்து கொண்டு முப்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இக்கிராமத்திற்கு வந்து உங்களுக்கு தரிசனம் தருவேன் என்று தாய் தந்தையர்களுக்கு ஆறுதல் கூறி வடதிசை நோக்கி புறப்பட்டார் அவருடன் பெற்றோர்கள் ஊர் மக்களும் வழியனுப்ப ஊர் எல்லை வரையிலும் வந்தார்கள் எல்லோரும் அவரை வணங்கினார்கள் பிறகு ஊர் மக்கள் சென்ற பிறகு பெற்றோர்கள் அவரை பிரிய முடியாமல் அப்படியே நின்று விட்டார்கள் அப்பொழுது அவர் அவர்களுக்கு ஸ்ரீ தத்தாத்ரேயராகவும் ஸ்ரீபாத வல்லபராகவும் தரிசனம் தந்து ஆசீர்வதித்தார் அவர்கள் அவருக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து மிக ஆனந்தப்பட்டு தாங்கள் செய்த சனி பிரதோஷ பூஜையினால் தங்களுக்கு இப்பாக்கியம் கிடைத்ததென்று கூறி மீண்டும் உங்கள் தரிசனம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டினார்கள் அவர் கண்டிப்பாக மீண்டும் உங்களுக்கு தரிசனம் தருகிறேன் என்று உறுதியாக கூறிவிட்டு அவர்களை அனுப்பிவிட்டார் பிறகு அவர் பத்ரிநாத்தை நோக்கி புறப்பட்டு வழியில் காசி நகரத்திற்கு வந்து சேர்ந்தார் முதலில் அவர் நீராடி காசி விஸ்வநாதரை அமர்ந்து பிராணவாயுவை ஸ்தம்பனை செய்து தமம் செய்யலானார் நரஹரி மூன்று வேலைகளிலும் மணிக்கர்ணிக்கா கட்டத்தில் நீராடி வருவதுண்டு காசியில் பல யதுக்கள் சன்னியாசிகள் தவம் புரிந்தவர்கள் அவதூதர்கள் வாழ்ந்தார்கள் அவர்கள் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள் இப்படிப்பட்ட வைராக்கியம் கடினமான தவம் செய்வதை பார்த்து அவர் ஒரு அவதார அவரை வணங்கி வந்தார்கள் அங்கு எதிகளில் வயோதிகரான கிருஷ்ண சரஸ்வதி அவரை பக்தியுடன் வணங்கிக் கொண்டிருந்தார் அவர் ஒரு அவதார புருஷன் என்றும் சந்யாச நெறிகளை மேம்படுத்த பிறந்தவர் என்றும் விஸ்வ என்றும் ஆனால் உலகை ஆட்கொள்ள பிறந்தவரானதால் அவர் நெறிகளை தவறாத சந்நியாசியைப் போல் தவம் செய்கிறார் என்றும் ஆகையால் வயதில் சிறியவராயினும் ஞானத்தில் பெரியவராகையால் அவரை நாம் வணங்குவதில் தவறேதும் இல்லை என்றும் கிருஷ்ண சரஸ்வதி கூறினார் இவர் நம்மை போல் சந்நியாசம் பெற்றால் நாம் இவரை பூஜை செய்யலாம் என்று கூறி அவர் சீடர்களில் ஒருவரை அவரிடம் அனுப்பினார் சீடர் சென்று சுவாமி நீங்கள் அந்த மகேசனே அன்றி வேறு யாரும் இல்லை நல்லோர்களையும் தர்மத்தையும் காப்பதற்காக பூமியில் அவதரித்தீர் ஸ்ரீ ஆதி சங்கரர் நிறுவிய சந்நியாசி நெறி அழிந்து கொண்டே வருகின்றது அதை நீங்கள் நிலைநாட்டி பெருகச் செய்ய வேண்டும் சந்நியாசிகளான நாங்கள் உங்களை இப்பொழுது பூஜை செய்தால் உலகம் நிந்திக்கும் நீங்களும் சந்நியாசியானால் நாங்கள் உங்களை சேவிக்கலாம் என்று கூறினார் அவர்களின் விருப்பப்படியே நன்னறிகளை நிலைநாட்ட கிருஷ்ண சரஸ்வதியை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரிடம் சந்நியாசம் பெற்றார் குரு அவர்கள் அவருக்கு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி என்று பெயரிட்டார் அதற்கு பிறகு ஸ்ரீ சுவாமிகள் காசியில் சில நாட்கள் தங்கி வேதங்களைப் பற்றி வேதத்தின் அர்த்தத்தை பற்றியும் பக்தர்களுக்கு கூறினார் அதுவரையிலும் குருவின் கதையை கேட்டுக்கொண்டிருந்த நாமதாரகன் சித்தரை பார்த்து ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் மும்மூர்த்திகளின் அவதாரமான சத்குரு என்று கூறினீர்களே பிறகு அவர் ஏன் ஒரு குருவிடம் சன்னியாசம் பெற வேண்டும் என்று கேட்டார் ஸ்ரீ ராமபிரான் கடவுள் அவதாரம் ஆனாலும் அவர் வசிஷ்டரை குருவாக ஏற்றுக்கொள்ளவில்லையா அப்படியே சாந்திபனுக்கு சீடராக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் இருந்தார் ஆகையால் மும்மூர்த்திகளின் அவதாரமான ஸ்ரீ நரஹரி சரஸ்வதியை குருவாக ஏற்றுக்கொண்டார் என்று கூறினார் அப்படியானால் இக்குரு சம்பிரதாயத்தை விவரமாக கூறுங்கள் கேட்க ஆவலாக உள்ளது என்று வேண்டினார் சித்த முனிவர் சதாசிவன் குரு அவரது சீடர் விஷ்ணு விஷ்ணுவின் சீடர் பிரம்மதேவர் அதற்குப் பிறகு பிரம்மாவிற்கு வசிஷ்டர் சக்தி பராசரர் வியாசர் சுகர் கவுடபாதர் கோவிந்த பகவத் பாதர் சங்கர பகவத் பாதர் விஸ்வரூபர் போதஞானகிரி மலையானந்தர் யாதவேந்திர சரஸ்வதி பிறகு கிருஷ்ண சரஸ்வதி இந்த கிருஷ்ண சரஸ்வதி சுவாமிகள் தான் சத்குருவாகிய ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்களின் குரு ஆவார் என்று கூறினார் ஸ்ரீகுரு அங்கு சில காலம் தங்கி பல பேரை சீடர்களாக பெற்று புண்ணிய தலங்களை தரிசிக்க சீடர்களுடன் புறப்பட்டார் அவர் முதலில் பத்திரிகாசிரமத்திற்கு சென்று அங்கிருந்து மேருமலையை வலம் வந்து எல்லா கேத்திரங்களையும் தரிசனம் செய்து புண்ணிய நதிகளில் நீராடி கங்காசாகர சங்கமத்தை வந்து சேர்ந்தார் அங்கிருந்து பிரம்மசேத்திரமான பிரயாகைக்கு பிரயாகிக்கு வந்தார் அங்கு அவருக்கு பல பேர் சீடர்களாக ஆனார்கள் அங்கு அவர் மாதவன் என்ற பிராமணனுக்கு தத்துவ உபதேசித்து சந்நியாசம் அளித்தார் அவ தூத சிந்தன ஸ்ரீ குருதேவ